அனைவருக்கும் வணக்கம். இது PS in kitchen YouTube channel. இன்னைக்கு நம்ம வந்து வீட்டில் சௌ சௌ கூட்டு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அதனுடைய தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதை வச்சு எப்படி செம்ம டேஸ்ட்டாக ஒரு துவையல் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு வந்து நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. தக்காளி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் ஒரு நாலு நாலு மிளகாய் வத்தல், வர மிளகாய், அப்புறம் வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம வந்து ஒரு பேனில் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் வத்தல், நம்ம எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா லேசாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயமே எடுத்துக்காங்க. சவுச்சவ் வந்து தோல் எடுத்து தனியாக வச்சுருப்போம். அந்த சவுச்சவ் வந்து கூட்டு பொரியல் ஏதாவது பண்ணிடுவோம். இந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா அதை அலம்பிட்டு இதோட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். ரொம்ப ஒன்றும் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கினா போகிறோம். அதில் இருக்கக்கூடிய நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டா போதும். அந்த எண்ணெய் வந்து இந்த தக்காளி, வெங்காயம் இதில் நம்ம வந்து வதக்கும் போதே நமக்கு வந்து தெரியும். அதில் எண்ணெய் நல்லா பரவிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா போடும்போது எப்படி இருக்கோ அதை விட ஒரு பாதி அளவுக்கு வந்து சுருங்கிடும். இப்போ பெருங்காயத்தையும் கொஞ்சமாக நாம் அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுடுங்க. அதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ரொம்ப குழைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக அதை வந்து அரைக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அதை வந்து வதக்கிட்டிங்கன்னா போதும். மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கொஞ்சமாக திரி திரியாக அரைக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதில் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா அதுவும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அதாவது ரொம்ப கொழு கொழுன்னு அரைக்காமல் கொஞ்சமாக திரி திரியாக இருக்கணும். அது அது பார்த்தோன்னே துவையல் மாதிரி இருக்கணும், தக்காளி சட்னி மாதிரி இருக்கக்கூடாது. அரைச்சி அதை வந்து சுட சுட சாத்துல போட்டு நம்ம பிசைஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம் வத்தல் ஏதாவது எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது சாத்துக்கு மட்டும் இல்லை, ஒயிட் ரைஸுக்கு மட்டும் இல்லை, இதை வந்து நாம் தோசை இட்லிக்கு கூட தொட்டுன்னு சாப்பிடலாம். அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.